இயக்குனர் விஜய் ஸ்ரீஜி இயக்கத்தில் உருவாகி இருக்கும் திரைப்படம் ஹாரா. இதில் மோகன், அனுமோல், சுரேஷ் மேனன் மற்றும் பலர் நடித்துள்ளனர். இப்படத்தை J M Pictures S P மோகன் ராஜ் தயாரித்திருக்காரு. ஹாரா படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
நம்ம நிகில் முருகன் ஹீரோவாக நடித்த ஒரு படம் பவுடர். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு கூப்பிட்டுருந்தார். நான் போனேன். எல்லாமே ஃபுல்லாக நைட் ஷூட் தான் இருந்துச்சு, நிறையா இருந்துச்சு. போனால் நம்ம ஒரு நூற்றி முப்பத்தி ரெண்டு படம் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு டேரக்டரை பற்றி சொல்லிடுவோம். அங்கே போனால் பேப்பரை பிளேஸை பார்க்குறாரு, பார்த்துட்டு ஓரமாக வச்சுட்டு பக்கத்தில் வர்றாரு. சிங்கம் புலியா, வாங்க, இப்படி திரும்புங்க. ம், என்னடா வண்டி ஓட்டி வர்றீங்க? சரி, அடுத்து ஒயிட் ஷர்ட்டில் இதை சொல்லுங்கண்ணே, கரெக்டாக இருக்கும். மிட் ஷாட்டில் இதை சொல்லிட்டு அந்த பக்கம் போங்க, என்னன்னே தெரியாது, என்னடா இது அப்படின்பாரு. இல்லை இதில் வரல, ஒயிலில் எடுக்கலாம், அது அந்த கேமரா இருக்குது பாருங்க அப்படிம்பாரு. எப்பயுமே செட்டில் ஒரு மூணு கேமரா வச்சுருப்பார். அப்பயே பார்த்தேன், மூணு கேமரா இருக்கும். நான் பார்த்த கேமரா மாதிரியே இருக்காது, வேறு வேறு கேமரா இருக்கும். இது டைட்டிலில் வந்துடும், இது ஒயிலில் வந்துடும், அதுவும் பாரு இதுவும் பாரு இதுவும் பாரு, அப்படி எடுப்பார். நிறையா ஷார்ட்ஸ் எடுப்பார். அதான் விஜயஸ்ரீயோட மிகப்பெரிய ஒரு மரியாதையும் ஒரு தொழில் பக்தியும் இருக்கும். அதுக்கு அடுத்து அந்த படம் பவுடரில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் அந்த படம் கமிட் பண்ணோம். இவர் சொல்லி நான் கும்பகோணத்துக்கு படத்துக்கு போனேன். அங்கே வந்து இவர் வர்றாரு, என்னோடய அசிஸ்டண்ட் எடுக்கிறாங்க, நான் வர்றேனே நீங்கள் வாங்கன்னாரு. போனேன், ஒரு நாள் ஷூட் பண்ணேன். மறுநாள் காலையில் இடி போல் ஒரு செய்தி, யாருக்கோ டெத்து வீட்டு போயிட்டு வந்து இருக்கவர் டிரைவர் தூங்கிட்டார், ரோடுக்கு மேலே இடித்து ரோட்டை தாண்டி நாலு உருண்டு உருண்டு எல்லா பேரும் பெரம்பலூர் மருத்துவமனையில் சீரியஸாக ஐசியூவில் இருக்காங்க அப்படின்னு காலையில் ஃபோன். அப்புறம் இன்னொரு ஃபோனு, சார் நீங்கள் கிளம்பிடுங்க அப்புறம் பண்ணிக்கலான்னு. அந்த மனுஷனுக்கு டைரக்டருக்கு ஒரு முப்பது ஆப்ரேஷன், முப்பது ஆப்ரேஷன். என்னடா இது இப்படி ஆயிடுச்சு, என்னடா இது இந்த இப்படி ஆயிடுச்சு, என்னென்னமோ கதையை சொன்னார், சினிமாவில் என்னென்னமோ செய்யணும்னு சொன்னார், என்னடா இப்படி ஆயிடுச்சு இப்படி ஆயிடுச்சுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கேன். ஒரு நாலு மாதம் கழித்து வாங்க கோயம்புத்தூருக்கு எடுக்கலாம் அப்படிங்கிறாரு. நான் போகிறேன். அந்த கம்பியை வச்சுக்கிட்டு ஸ்டாண்டை வச்சுக்கிட்டு அப்படியே நடந்து நடந்து வர்றாரு. தேர்ட் ஃப்ளோர் ஃபோர்த் ஃப்ளோரில் ஒரு ஸ்லம் கிளியரன்ஸு பில்டிங்கு, அங்கே மேலே வர்றாரு. நான் சொன்னேன், கனெக்ஷன் போட்டு சிசிடிவி கீழே வைங்க, இங்கேருந்து ஆக்ஷன் கட் சொல்லுங்கள், close to tighter wide little back. இவரே லென்ஸு சொல்லுவார், fifty forty five seventy five ஏதாவது சொல்லுங்கள், அங்கே எடுக்கட்டும் கரெக்ஷன், நீங்கள் மேலே வரீங்க, வரலாம்னே வரேன் வரலாம்னே வரேன் அப்படிம்பார்.